அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு மற்றும் ஒரு முக்கியமான தகவல் எதை பற்றினதுன்னா, இந்த நீராவி எந்திரம், நீராவி என்ஜின் இல்லைன்னா ஸ்டீம் என்ஜின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஸ்டீம் என்ஜின்ங்கிறதுக்கான ஒரு ஆரா ஆய்வு வந்து ஆராய்ச்சியானது ந- நிறைய நாடுகளில் நடைபெற்று வருது. என்னென்னா, பெட்ரோல் டீசல் அந்த என்ஜினுக்கு பதிலாக நம்ம எப்படி நீராவியில் என்ஜினை தயார் பண்ணி அதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். காரணம் என்னென்னா, ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு எல்லா நாடுகள்லையும். இந்த மக்கள் தொகை அதிகமானனால போக்குவரத்து நெரிசல், இன்னொன்று போக்குவரத்தில் முன்னேற்றம், மேம்பாடு தன்மை, இது எல்லா நாடுகளுக்குமே ஒரு அத்தியாவசியமான விஷயம் ஆயிடுச்சு. அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எலக்ட்ரிக் வாகனங்கள் நான் நம்ம மேம்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி மே எலக்ட்ரிக் வாகனங்கள் இருந்தாலும் அதில் பேட்ரி தயாரிக்கிறதுலையும் இதாகுது, ஒரு சில குறைபாடுகள் வருது. அந்த பேட்டரியை வந்து பயன்படுத்த பிறகு அந்த பேட்டரியினுடைய செயல்படாத பேட்டரியை வந்து நம்ம அப்புறப்படுத்துறதுலையும் கழிவுகள் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து அடங்கி இருக்குது. அதையும் நம்ம பார்க்க வேண்டியது. இன்னொன்று, முன்னாடி காலத்தில் நம்ம போக்குவரத்துக்கு ஒரு போக்குவரத்து முன்னேற்றம் தொடங்கின காலத்தில் இந்த நீராவி இந்த எந்திரங்கள் நிறைய பயன்படுத்தப்பட்டதுங்க. அப்படி பயன்படுத்தப்பட்ட போது என்னாச்சுன்னா, தண்ணியை வந்து நம்ம எல்லாருமே தெரியும், நம்ம பார்த்துருக்குறோம். அதை பற்றின வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னா ஆழமாக சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த நீராவி என்ஜின், ஸ்டீம் என்ஜின்ங்கிறத இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எப்படி மறுபடியும் கொண்டு வரலாம்னு பார்த்துட்டோம்னா, ஒன்று, அந்த நீராவி என்ஜின் ஸ்டீம் என்ஜினை நம்ம பயன்படுத்தும் போது அதில் பயன்படுத்துகிற அது மூலமாக இயக்கப்படுற ஒரு வாகனம் நல்ல ஒரு பெரிய ஒரு கனரக வாகனமாக இருக்கணும். அது ஒன்று. இன்னொன்று, அந்த நீராவியை நம்ம உற்பத்தி, அதாவது நீராவி எந்திரத்துக்கு தேவையான ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அதை நம்ம ஓட்டமளிக்கக்கூடிய அந்த இயக்கத்துக்கு ஓட்டமளிக்கக்கூடிய ஓட்டத்தை, அந்த நீராவியை நம்ம உற்பத்தி பண்ணுறதுக்குன்னு நம்ம தனியாக ஒரு என்னென்னா ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்த வேண்டியதாக இருக்குது. அப்படி அது நீராவிக்கான ஒரு அமைப்பை நம்ம எப்படி ஏற்படுத்தலாம்னா, இன்றைக்கி இருக்கிற ஒரு நல்ல ஒரு இடம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, இந்த இதுதான் ஹைவே தான், நெடுஞ்சாலைகள் தான் நம்ம எந்த ஒரு பிளான்ட்டையும் அமைக்கிறதுனா ஒரு நல்ல ஒரு இடமா இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம போக்குவரத்துக்கு அதுவே வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு நமக்கு முதுகெலும்பாக முக்கியத்துவமாக இருக்குது. அதே சமயம் அந்த ஹைவேல நம்ம எப்படி அந்த நீ நீராவி ஊட்டமளிக்கக்கூடிய, அதாவது நீ நீராவியோடைய அமைப்பை உற்பத்தி செஞ்சு அதை வாகனங்களுக்கு அளிக்கக்கூடியதாக நம்ம அமைக்கலாம்னா அது அந்த நெடுஞ்சாலையினுடைய மையப்பகுதி அல்லது ஓரமான பகுதிகளில் தான் அமைக்க முடியும். இன்னொன்று, இந்த நீராவி உற்பத்தி பண்ணி நம்ம அந்த வாகனத்துக்கு எப்படி நம்ம கொடுக்கலான்னா கண்டிப்பாக ஒரு பைப் மூலமாக தான் வந்து கொடுக்க முடியும். அந்த பைப்பு எப்படின்னா அந்த வாகனமும் வந்து இயங்கணும், ஒரு அசைவில் இருக்கணும். அந்த நீராவி எடுக்கக்கூடிய ஒரு இதுவும் நமக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா அசைவில் இருக்கிற மாதிரியான ஒரு இதில் இருக்கணும். அது எப்படி நம்ம ப இதுவே ஒரு trans over head transmission line அப்படின்னு தலைக்கு மேலே போகிற ஒரு உயர் மின் அழுத்த கம் கம்ப கம்பங்கள் அப்படின்னா அதில் அந்த ஒயரில் இருந்து நம்ம ஒரு எலக்ட்ரிக் வாகனத்துக்கு நம்ம மின்சாரம் எடுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஸ்டீம் இன்ஜின் நீராவி இயந்திரங்களில் எந்திரங்களுக்கு நம்ம நீராவி எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ், அந்த ஒரு வினைங்கிறது கடினமாக தான் இருக்கும். அப்படி பார்க்கையில அந்த நீராவி ஒரு நீராவி உற்பத்தி ப பண்ணக்கூடிய இடத்துல இருந்து ஒன்றா நம்ம நீ நம்ம பெரும்பாலும் கனரக வாகனங்களை தான் பயன்படுத்த போகிறோம். அப்படி இருக்கும்போது என்னென்னா அந்த கனரக வாகனங்கள் அது பயணம் பண்ணக்கூடிய ஒரு தளத்துக்கு இணையாகவே அந்த நீராவியை கொடு கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கணும். அதே சமயம் நீராவியும் அதுலேருந்து இதாகணும், வாகனத்துக்கு அளிக்கப்படணும். இன்னொன்று, இது நம்ம பயன்படுத்தினோம்னா என்ன ஆகும்னா பெரும்பாலான இந்த மா காற்று மாசுபாடுங்கிறது குறைஞ்சிரும். இன்னொன்று, அந்த காற்றுல இருக்கக்கூடிய இதெல்லாம் கரி கரியணுக்கள்லாம் குறைய குறைய அது நமக்கு நாளைக்கு மழை வளத்தை அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகரிக்கும். இன்னொன்று, அந்த ம மழை வளம் நமக்கு அதிகமாச்சுன்னா அதனால் வெள்ளம் ஏற்படவும் இருக்குது. ஆனால் நம்ம பிற்காலத்தில் அந்த மாதிரி அதிகப்படியாக மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணியை நம்ம சேகரித்து இந்த நீராவி உற்பத்தி பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்தலாம். இந்த விஷயம், இந்த ஒரு தத்துவம் பொறுத்த வரைக்கும் என்னுடைய தரப்புலையும் எங்கள் குழு தரப்புலையும் ஆய்வுகள் ம போய்க்கொண்டு தான் இருக்குது. இன்னும் அதை பற்றின ஒரு சரியான என்ன சொல்கிறதுன்னா முடிவுகள் நாங்கள் இன்னும் கெ கிடைக்கப்படல. ஏன்னா இப்போதைக்கு கனரக வாகனங்களுக்கு தான் எந்த ஒரு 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 தத்துவமாக இருந்தாலும் சரியாக பொருந்தி போகுது. சிறு சிறு வாகனங்களுக்கு நம்ம பொருந்துகிற மாதிரி அமையலை. ஆனால் சிறு சிறு வாகனங்களுக்கு இந்த இரண்டு சக்கரம், மூன்று சக்கரம், நான்கு சக்கர வாகனங்களுக்கு நம்ம கண்டிப்பாக அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னுடைய கான்செப்டை, இந்த தத்துவத்தை, மைய கருத்தை நம்ம கொண்டு வந்துடலாம். ஆனால் பெரிய பெரிய வாகனங்களுக்கு நம்ம ஸ்டீம் இன்ஜின் கொண்டு வர்றது தான் எனக்கு தெரிஞ்சு சிறந்தது. ஏன்னா ஸ்டீம் இன்ஜின் இருக்கும்போது குறிப்பிட்ட வேகத்துலேயும் போகும், தேவைக்கு அதிகமான நீராவியும் நம்ம அதில் எடுத்துக்கலாம். இதுவே ஒரு வாகனத்தை வேகமாக இயக்கிறதுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நீராவியை நம்ம இதிலிருந்து எடுத்துக்கலாம், அந்த அமைப்புலேருந்து எடுத்துக்கலாம். இதனால் என்ன ஆகும்னா நம்ம சுற்றுப்புற சூழ்நிலை இன்னும் என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஒரு சுத்தமாகும், எந்த மாசுகளும் இல்லாமல் சுத்தமாகும். இன்னொன்று வாக வாகனங்களுடைய போக்குவரத்து, அதாவது உற்பத்தி பொருட்களுடைய போக்குவரத்து எல்லா மூலை முடுக்குகளுக்கும் செல்லும். இது பொருளாதாரமும் இன்னும் இதோட பெரிய வளர்ச்சியாகவும் அடையும். இதில் என்ன ஒரு ஹைலைட், ஒரு குறிப்புனா, இது தனி நாடாக யாராலையும் செய்ய முடியாது. ஒட்டுமொத்த உலகமும் இணைந்து இதுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்தினா மட்டும்தான் இந்த நீராவி எந்திரம் அடுத்தது வரக்கூடிய காலகட்டத்தில், அதுவும் மேம்பட்ட தன்மையில் இருந்ததுனா தான் அது வெ வெற்றி அடையும். அது அந்த ஒரு முறை அது வெற்றியாக நம்ம அமல்படுத்திட்டோம், செயல்படுத்திட்டோம்னா பிற்காலத்தில் எதிர்காலத்தில் வரக்கூடிய எல்லா எப்படிப்பட்ட காலநிலை மாற்றமாக இருக்கட்டும், நாகரிக மாற்றமாக இருக்கட்டும், கலாச்சார மாற்றமாக இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் என்ன ஆகும்னா எதிர்கால சந்ததிகளுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இன்னொன்று, எந்த மாதிரியான ஒரு பஞ்சத்தினுடைய சூழ்நிலையிலும் இந்த அமைப்பை பயன்படுத்தி எந்த நாடாக இருந்தாலும் மீண்டெழுந்து வளர்ச்சி பாதைக்கு வந்துடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கண்ணோட்டம். ஆக ஆகையால் இந்த காணொலியில் நான் கூறப்பட்டிருக்கிற தத்துவத்தை எந்த நம்ம நட்பு நாடுகளாக இருக்கட்டும், எதிரி நாடுகளாக இருக்கட்டும், யார் வேணாலும் நீங்கள் மத்திய அரசாங்கம், நம்ம இந்திய அரசாங்கம் எடுத்து கொடுக்கட்டும். எல்லாம் அவங்க அவங்க தரப்பில் ஆராய் ஆய்வு செய்யட்டும், ஆராய்ச்சி செய்யட்டும். முடிவில் நம்ம ஜனநாயகம் வெற்றி கொள்ளட்டும். இதுதான் இந்த காணொலியில் என்னுடைய ஒரு ஆசையை, என்னுடைய எதிர்பார்ப்பாக நான் முன்வைக்கிறது. என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைபர் சந்தாதாரா ஆகலைன்னா கா சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. அதுக்கு அதன் பிறகு உங்களுக்கு எந்த காணொலியாக இருந்தாலும் நேரடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து அடையும். நன்றி, வணக்கம்.